முருங்கைக்காய் கிரேவி, முருங்கைக்காய் வறுவல்னு சொல்லலாம். அது வந்து இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். தேவையான முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டோம், வெங்காயம் தக்காளி நம்ம எடுத்துக்கிட்டோம். வெங்காயத்தை வந்து பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டைரெக்டாக மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். அதோடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தூள் நமக்கு தேவையான அளவு. இதில் நம்ம வந்து எவ்வளோ முருங்கைக்காய் எடுத்துக்கிறோம், எவ்வளோ நம்ம கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோமோ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி தூள் எல்லாம் நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறங்க நல்லா பேஸ்ட்டாக கொரகொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், ஜீரகம், உளுந்து எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதோடவே கடுகு பொரிஞ்சது நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கணுங்க. அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வடகம் இருந்தது அப்படின்னா நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட மனம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கலந்து ஆட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த வடகம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் போதும். ரொம்பவே டேஸ்டியான யம்மியான முருங்கைக்காய் கிரேவி, முருங்கைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிருங்க. நம்ம சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்க முருங்கைக்காவையும் நம்ம இதில் டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வேகணும். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சது. குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். சுவையான டேஸ்டியான முருங்கைக்காய் கிரேவி.
எவ்வளோ தண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா காய் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிருக்கோம். அது எந்த அளவுக்கு சுண்டி நல்லா காய் வெந்து வந்துடும் பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். பாருங்க, நல்லா வெந்து வந்து எல்லாமே சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க. முருங்கைக்காய் கிரேவி குயிக்கான டேஸ்டியான முருங்கைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உடலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆரோக்கியம் வாய்ந்தது. முருங்கைக்காவோட பெனிஃபிட்ஸ்னே நம்மளுடைய சேனலில் shorts இல் வந்து பார்த்திங்கன்னா Vidios அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். மேலே மல்லித்தூள் ஆட் பண்ணி இறக்கிடலாங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ரொம்பவுமே டேஸ்டியான முருங்கைக்காய் கிரேவி குயிக்காக ரெடி பண்ணிடலாம்.
ம்.